இதோ பார்க்கின்றோம், ஹராம் அனசனுடைய தாய்மாமன் அனஸ் இப்னு நலர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சித்தப்பா, இன்னொரு சகோதரர் ஹராம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தாய்மாமன். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு குர்ஆன் படிச்சு தரணும், மார்க்கம் படிச்சு தரணும், சுன்னத்தை படிச்சு தரணும் என்று சொல்லி கேட்குறாங்க. 70 பேர்கள் அனுப்புறாங்க. 70 பேர்களும் குர்ராக்கள், காரிகள். பகல்ல விறகு பொறுக்கி விற்று அதிலிருந்து சம்பாதித்து திண்ணை தோழர்களுக்கும் கொடுத்து தங்களுடைய ஜீவிதத்தையும் கழித்த உத்தம இளைஞர்கள், சத்திய தோழர்கள். அந்த இளைஞர்களை, அந்த குர்ராக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு தண்ணீர் கொண்டு வந்து வைப்பதும் அவர்கள்தான், குடிப்பதற்கு புழங்குவதற்கு. இவங்க அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஹராம் சொல்றாரு, இந்த கூட்டம் நான் அவங்கள்ட்ட போறேன், அவங்கள்ட்ட போய் அவங்க என்ன கண்ணியமான முறையில் நடத்தினால், பாதுகாப்பாக நடத்தினால் அல்லாஹ்வுடைய தூதருடைய தப்லீகை செய்தியை நான் எடுத்து சொல்வேன், தௌஹீதை சொல்வேன், ஏதாவது பிரச்சனை என்றால் நீங்கள் தள்ளியே நின்று கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு ஆள் சாடை கட்டுறான், ஈட்டி அவருடைய உடலில் செருகப்படுகின்றது. ஒரு மனிதன் அவனுக்கு இது மாதிரியான ஒரு அசாதாரணமான ஒரு துப்பாக்கியை வச்சு சுடுறான், ரத்தம் பீரிடுகின்றது என்று சொன்னால் என்ன நடக்கும்? எம்மா அப்படிம்பா அவனுடைய மொழியோ அல்லது வேறு ஏதாவது வார்த்தை ஐயோ என்று சொல்வான். ஆனா இந்த மனிதர் அல்லாஹு அக்பர் ஃபுஸ்து ரப்பில் கஅபா, கஅபாவுடைய இறைவன் மீது ஆணையாக என்று அந்த இரத்தத்தை ரசூலுல்லாஹ் கஸ்தூரி துளிகள் என்று சொல்றாங்களே, அதை எடுத்து அப்படியே மேனியில் தடவி கொண்டு அப்படியே சாய்கின்றார் என்றால், ஒமின்ஹும் மன் கலா நஹ்பஹு, அவர்கள் தங்களுடைய இலக்கை அடைந்தவர்கள் உண்டு. ஒமின்ஹும் மை யன்தலிர், அவர்கள் இலக்கை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கின்றானே, அதுதானே என்ன மாதிரியான ஒரு வெறி, எப்படி அவர்கள் தங்களுடைய இந்த லட்சியத்தை அடைஞ்சாங்க, இதை நம்ம பார்க்கணும்.